இன்னைக்கு தளபதி விஜய் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தளபதி 67 படத்தில் தளபதி விஜய் வந்து நடிக்க போகிறாங்க. ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மாஸ்டர் விக்ரம் படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படத்தில் வில்லனா வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. விஜய் சேதுபதியோட கேரக்டர் வந்து ஹீரோக்கு இணையாக வந்து பேசப்பட்டிருக்கு. அதனால் தளபதி 67 படத்தில் தளபதி விஜய்க்கு வில்லனா வந்து விஷாலில் வந்து போடலாம் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் வந்து முடிவு பண்ணி விஷாலை வந்து போய் சந்திச்சிருக்காங்க. ஆனால் இதை பற்றின எந்த முடிவும் எடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது.
விஷால் அவர்கள் நடித்த லத்தி படம் வந்து டிசம்பரில் வந்து வெளியாக போகுது. அடுத்ததான் மார்க் ஆண்டனிங்கிற ஒரு பேன் இந்திய திரைப்படம் வெளியாக போகுது. அதனால் லோகேஷ்ட வந்து தெளிவாக கதையை கேட்டு நான் ஓகே சொல்கிறேன் அப்படின்னு விஷால் சொல்லியிருக்காராம். அதனால் தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து தளபதி 67 படத்தில் விஷால் அவர்கள் வில்லனாக நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் வந்து எழுந்திருக்கு. ஸோ இப்போ இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் ஹீரோ.